ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி இரண்டாவது திருமொழி நான்காவது பாசுரம். தோய்த்த தன் தயிர் வெண்ணெய்ப்பாலுடன் உண்டலும் உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்ததோளுடையம்பிரான் என்னரங்கற்கு அடியார்களாய் நாத்தழும்பு ஏற நாரணா என்னழைத்து மெய்த்தழும்பத் தொழுது ஏத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சே. தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும் உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்த தோளிடை எம்பிரான் என்னரங்கனுக்கு அடியார்களாய் நாத்தழும்பு எழ நாரணா என்னழைத்து மெய்த்தழும்பத் தொழுது ஏத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சே. சுலபம் புரிஞ்சிருக்கும். இப்போ தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும், ஆயர்பாடியில் தயிர் வெண்ணெய் பால், இதில் தன் குளிர்ச்சியான வேற, தோய்க்கப்பட்ட தயிர் வேற, இதெல்லாம் சேர்த்துன்னு இருக்க. தோய்த்த தன் பயிர் தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் சா உண்டலும், திருடி சாப்பிட்டோம். முக்கியமாக வெறும் உண்டல் இல்லை, திருடி உண்டதும். உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்த தோளுடை எம்பிரான். ஆட்சி கண்டு உடன்று, ஆட்சினை யசோதை வச்சுக்கலாம், இல்லை ஆட்சிமார்கள் வச்சுக்கலாம். இவன் திருடுவதை கண்டுபிடித்து உடன்று கோபித்து, அவனோடு கோபம் கொண்டு ஆர்த்த தோளுடை அவனை கயிறுனால் கட்டி போட்டான். ஆர்த்த தோளுடை பாருங்க, கா காலை கட்டு கட்டு போடல, இடுப்பை கட்டு போடல. குலசேகராழ்வார் பிரகாரம் அவர்களால் தோளில் கட்டப்பட்டான் எழுதியிருக்கார். அந்த உறவுடையா புண்டன் நம்மாழ்வார் மார்பில் கட்டிட்டான்னார். இவர் தோளுடை தோளை க தோளில் தோளில் கட்டுப்பட்ட அந்த எம்பிரான் என் அரங்கன், அப்படிப்பட்டவன் தான் ஸ்ரீரங்கத்து பெருமான். அடியார்களாய், அவனுக்கு அடியார்களாய், அதாவது கண்ணனாய் அவதரித்த ஸ்ரீரங்கநாதனுக்கு அடியார்களாய் அவன் என்ன பண்ணுவா? நாத்தழும்பியழ நாராயணனா நாரணா என்றழைத்து, நாவில தழும்பி ஏறும்படியாக நாராயணா என்று கூவித்து என்று கூவிக்கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி மெய்த்தழும்பு தொழ தொழுது ஏற்றி, உடம்புல தழும்பு ஏற்படும்படியா, அசதி ஏற்படும்படியா. இப்போ கற்பனா பண்ணிக்கோங்க, பேசி பேசி சொல்லி சொல்லி நாக்கில் தழும்பு ஏறுற மாதிரி தொழுது தொழுது அவர்களோட உடம்புலையும் தழும்பு வந்துருமா. மெய்த்தழும்பு தொழுது ஏற்றி இதெல்லாம் பண்ணிட்டு இன்புறும் தொண்டார். அதே தழும்பு தான் வந்ததே வழிய இந்த காரியத்தை செய்வதனால் அவர்களுக்கு ஆனந்தம்தான். இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி அப்படிப்பட்டவர்களுடைய திருவடிகளை வணங்கி வாழ்த்தும் என் நெஞ்சே. அப்படிப்பட்ட திருவடிகளை, அப்படிப்பட்ட அடியார்களுடைய திருவடிகளை வாழ்த்தி எப்பொழுதும் வாழ்த்தும், ஏற்றி வாழ்த்தும். ஏற்றுதல் உயர்வாக பேசுதல், வாழ்த்துதல் வணங்குதல், இதை என் நெஞ்சு எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கும் முடிக்கிறார் பாசுரத்தை. படிக்கலாம். தோய்த்த தண்தயிர் வெண்ணெய்ப்பாலுடன் உண்டலும் உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்த தோளிடை எம்பிரான் என்னரங்கனுக்கு அடியர்களாய் நாத்தழும்பு எழ நாரணாயன் அழைத்து மெய்தழும்பத் தொழுது ஏத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.